டாக்டர் மகாலிங்கம் பொறியியல் தொழில்நுட்ப கல்லூரி, ஓம் சக்தி மாத இதழ் மற்றும் இராமலிங்கர் பணிமன்றம் ஏ.வி.எம். அறக்கட்டளை இணைந்து நடத்தும் 57-ஆவது ஆண்டு அருட்பிரகாச வள்ளலார் மகாத்மா காந்தி விழா நேரலை உங்கள் om sakthi magazine youtube சேனலில் அக்டோபர் 1 மாலை முதல் 3 மாலை வரை. அக்டோபர் 1-ம் தேதி மாலை 6 மணிக்கு டாக்டர் மா மாணிக்கம், நீதியரசர் வி.ராமசுப்பிரமணியம், திருவண்ணாமலை குன்றக்குடி ஆதீனம் தவத்திரு பொன்னம்பல அடிகளார் பங்கேற்பு. அக்டோபர் 2-ஆம் தேதி காலை 9 மணி முதல் கப்பலோட்டிய தமிழரும் காந்தியும் என்ற தலைப்பில் முனைவர் ஆ.ஈரா வெங்கடாச்சலபதி சிறப்புரை. அமுத சுரபி ஆசிரியர் திருப்பூர் கிருஷ்ணன் தலைமையில் தமிழர் கண்ட காந்தி என்ற தலைப்பில் இளைஞர்கள் பங்கேற்கும் இளையோர் அரங்கம். மாலை 5 மணி முதல் அருட்செல்வர் மொழிபெயர்ப்பு விருது வழங்குதல் மற்றும் நூல்கள் வெளியீடு. கவிஞர் சிற்பி பாலசுப்பிரமணியம், டாக்டர் மா மாணிக்கம், பேராசிரியர் யா மணிகண்டன், முனைவர் பழனி கிருஷ்ணசுவாமி பங்கேற்பு. அருட்செல்வரின் பன்முகங்கள் என்ற தலைப்பில் வழக்கறிஞர் ஸ்டாலின் குணசேகரன் சிறப்புரை. அக்டோபர் 3-ஆம் தேதி காலை 8 மணி முதல் ஒளி வழிபாடு மற்றும் அகவல் பாராயணம். வள்ளலார் வாழ்விலும் வாக்கிலும் பெரிதும் தெரிவது இறை சிந்தனையா உயிர் நேயமா என்ற தலைப்பில் பட்டிமன்றம். மாலை 5 மணி முதல் வேலு சரவணனின் நின்றொளிர் ஜோதி வள்ளலார் கதையாடல். கோவை பாரதிய வித்யாபவன் தலைவர் டாக்டர் பி.கே. கிருஷ்ணராஜ் வானவராயர், டாக்டர் மா மாணிக்கம், ஏபிடி நிறுவனங்களின் செயல் இயக்குனர் திரு மா ஹரிஹரசுதன், வர்த்தமானன் பதிப்பகம் ஸ்ரீ வர்த்தமானன் பங்கேற்பு. விழா சிறப்புரை சொல்வேந்தர் சுகி சிவம்.